தர்மம் அகிலத்தில் வீழும் போதெல்லாம், தர்மம் தன் பலத்தை இழக்கும் போதெல்லாம்,
அங்க எல்லாமே நானும் என்னை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில பேரும் நிற்போம். உண்மையா அதர்மத்திற்கு எதிராக. யாரெல்லாம் நல்லவன்னு நம்பி இவன் சொன்னா சரியா இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனை தலையில தூக்கி வச்சு ஆடணும். அவனே நமக்கு தெரியாம நம்மளுடைய பாரம்பரியத்தை அழிக்கிறான்னு தெரிஞ்சா உங்களோட மனநிலை, உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? அப்படி நம்பிக்கிட்டு இருக்க ஒரு சில பேர் உங்களை எப்படிலாம் ஏமாத்தி நம்மளுடைய பாரம்பரியத்தை தொன்று தொட்டு வந்த நம்பிக்கையை அழிச்சிருக்கான் அப்படிங்கிறத பத்தின வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் காலிஸ். வீடியோக்குள்ள போகலாம்.
அதர்மிகளை வேரறுப்பதற்காக, தர்மத்தை ஸ்தாபிதம் செய்வதற்காக நான் புவியில் ஜனனம் எடுப்பேன்.
எனக்குள்ளேயும் என்னை மாதிரியே பல நாள் பல பேரோட மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்த குழப்பத்தை தீர்த்து வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண ஒருத்தர் தான் நேரில் சென்று கள ஆய்வு பண்ண வீடியோ கிளிப்பை நம்மளுக்கு கொடுத்து இந்த வீடியோ நீங்கள் போட்டுக்கோங்க ப்ரோ அப்படின்னு சொன்னார். ஸோ கேட்ட உடனேமே கொடுத்தாரு. கொடுக்கும்போது இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொன்னார். நான் கொடுக்குற வீடியோக்கு நீங்கள் எந்த ஒரு கிரெடிட்டும் கொடுக்க வேணாம், மக்களுக்கு உண்மையை கொண்டு போய் சேர்த்தீங்க அதனாவே போதும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இருந்தாலும் நம்மளுக்கு மனசு கேட்க முடியாம தான் இந்த கிரெடிட்டை நான் அவருக்கு கொடுக்குறேன். பாலிடாக்ஸ் விக்கி அவர்களுக்கு ரொம்ப நன்றி. சரி, இப்போ நம்ம வீடியோக்கு வருவோம். ஒரு மாசத்துக்கு முன்னாடி கோரஸா ஒரு சில யூடியூபர்கள் எல்லாமே இந்த விஷயத்தை பத்தி பேசுனதை நம்ம பார்த்துருப்போம்.
இன்னைக்கு இந்தியாவே உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய dharmasthala கோயில் நிர்வாகம் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த வழக்கு கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான அதிர்ச்சி தகவல்கள்ங்கிறது அந்த இடத்துல இருந்து வெளியில வந்துகிட்டு இருக்கு.
அதில் சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து ஒரு கோர்ட்டு கேக் ஆர்டர் வாங்கியிருக்காங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா வாய்ப்பூட்டு சட்டம். ஸோ நான் நினைச்சாலும் அதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி பெங்களூர் கோர்ட் சொல்லியிருக்கு.
ஸோ என்னோட வீடியோ பார்க்குற ஒரு சில பேருக்கு இந்த தர்மஸ்தலா இருக்கு இல்லையா, இதை பற்றி தெரிஞ்சிருக்காது. தர்மஸ்தலா அப்படிங்கிறது கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட எண்ணூறு ஆண்டுகள் பழமையான ஒரு சிவன் கோவில். ஸோ அப்படி அந்த யூடியூபர்களால் பேசப்பட்ட விஷயம் என்ன தெரியுமா? இந்த கோவில் மேனேஜ்மெண்டால பல பெண்கள் சீரழிக்கப்பட்டு கொல்லப்பட்டு நிலத்துல புதைச்சிட்டாங்க. ஒருத்தர் வந்து கர்நாடகா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததாகவும் அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தியும் தான் இந்த யூடியூபர்ஸ்கள் எல்லாருமே பேசியிருந்தாங்க.
சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோயிலுக்கு சொந்தமான இடங்கள்ல நூற்றுக்கணக்கான பெண்களை சீரழிச்சு அதுக்கப்புறமா அவங்கள கொடூரமா கொலையும் பண்ணி அவங்களுடைய இறந்த உடல்கள் அந்த கோவிலை சுத்தி இருக்கிற இடங்கள்ல தான் புதைக்கப்பட்டிருக்கு. நான் தான் அந்த உடல்கள் எல்லாத்தையுமே புதைச்சேன், நான் உண்மையை சொல்றேன் அப்படின்னு திடீர்னு ஒரு நபர் வந்து போலீஸ்ல புகார் ஒண்ணு கொடுத்திருக்காரு.
இந்த விஷயத்தெல்லாம் நம்ம வீடியோவாக பார்க்கும் பொழுது அவங்க கொடுக்குற பேக்ரவுண்டு, அவங்க கொடுக்குற அனிமேஷன் இதெல்லாம் பார்த்து கண்டிப்பாக நம்மளும் நம்பி கோவிலுக்கு போய் கோவில் மேலே நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க கூட இந்த வீடியோவை பார்த்தான் அப்படின்னா அப்படியே அதற்கு அகேன்ஸ்டா திரும்பி இவங்க சொல்றதை நம்பி இவங்களுக்கு ஆதரவாக போயிடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு தத்ரூபமாக ஒரு சில விஷயங்களை வந்து சொல்றாங்க.
அப்படி தவறுகள் நடந்திருந்தா அது தர்மஸ்தலா இல்ல, அதர்மஸ்தலா அப்படின்னு சொல்ல தூண்டுற.
இதுல தாண்டா நானும் எமோஷன் ஆயிட்டேன். இருந்தாலும் ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆராயணும். அப்படிங்கிறப்போ அவரோட பேக்ரவுண்டை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட யூடியூப் திறந்து உள்ள பார்த்தோம் அப்படின்னா அவங்க போடக்கூடிய வீடியோ எல்லாமே ஒரு சர்க்கிள்குள்ளேயே இருக்கு. அதாவது பல மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் வனவிலங்குகளையும் அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈசா மையம் தொடங்கி பாகுபாடு இல்லாம எல்லாரும் எல்லா கோவிலுக்கும் போகலாம், எல்லா ஐயப்பன் கோயிலுக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு பெண்கள் இங்க போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சபரிமலை ஐயப்பன் கோவில சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நாங்க அங்கதான்டா போவோம், அங்க பெண்கள் போனா என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணி உருட்டுன வரைக்கும் நமக்கு சந்தேகத்தையே ஏற்படுத்துச்சு. யாருக்கா இருந்தாலும் இந்த இடத்துல கண்டிப்பா சந்தேகம் வரும், நல்லா யோசிக்கிற ஆளுக்கு, ரைட்டா? அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, அது என்னடா மத்த மதங்கள்ல எல்லாம் யாருமே இந்த மாதிரி எல்லாம் பண்றது இல்லையா? இப்போ கிறிஸ்துவத்திலேயோ இல்லைன்னா இஸ்லாமியத்திலேயோ இந்த இந்து மதத்துல செய்யற மாதிரியான பூஜைகள், புனர்காரங்கள், அந்த பேய் வெட்டுறது இதெல்லாம் செய்யறது கிடையாதா? அப்ப ஏன் இந்து மதம் மட்டுமே இவங்களுடைய விமர்சனத்துக்கு ஆளாயிட்டே இருக்கு? அப்படி தேடி ஏதாச்சும் ஒரு நியூஸ், உண்மையான நியூஸ் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடி நியூஸ் எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கும் போதும், நான் தேடி வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும் போதும் தான் தலைவன் பாலிடாக்ஸ் விக்கி அவங்களுடைய வீடியோ எனக்கு கிடைச்சது. ஃபர்ஸ்ட் நம்ம நம்பிக்கை நட்சத்திரங்கள் சொன்ன உருட்டுகள்ல முதல் உருட்டு.
காட்டுக்குள்ள அப்படி தெரிந்த அந்த உடலை காட்டு பன்றிகளும் ஓநாய்களும் உடும்புகளும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத நாங்க பார்ப்போம்.
இந்த இடத்துல சொன்ன மிக பயங்கரமான காடு இந்த காடு தான்.
இது உள்ள எவ்வளோ தூரம் இருக்கும்? ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குமா?
இல்லை, ஒரு கால் கால் கிலோமீட்டர், இருநூறு இரநூறு மீட்டர் அவ்வளோதான்.
ஒரு இரநூறு மீட்டர் இருக்கும்.
இது அதுக்காக நானும் தோண்டினது.
இதுவும் அதே அந்த இரநூறு மீட்டர் தூரத்துக்குள்ள தான் இருக்கும்.
இரநூறு மீட்டர் தூரம்.
ஸோ பார்த்தீங்கன்னாவே நல்லா தெரிஞ்சிருக்கும். அவரும் இதை தான் சொல்லியிருப்பாரு. சுற்றி எல்லா இடத்துலையுமே வீடு இருக்குது. மிஞ்சி போனால் அந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு பேர் படுக்கலாம், அவ்வளோதான் அந்த கேப்பே இருக்குது. அந்த கேப்பில் ஆள் நடமாடிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல எப்படி பணங்களை புதைச்சிருக்க முடியும்? இந்த டவுட்டு நம்மளுக்கே வருதுல. போலீஸுக்கு வராமல் இருந்திருக்குமா? வந்துச்சு. அப்படி போலீஸ் போய் அங்கே போய் கள ஆய்வு பண்ணதில் அவங்க கொடுத்த ரிப்போர்ட் என்ன தெரியுமா?
இந்த இடத்துல எஸ்ஐடில இருந்து இந்த ஆள் சொன்னதையும் நம்பி இந்த லேண்டை வந்து ஸ்கேன் பண்ணக்கூடிய டெக்னாலஜிலாம் வச்சு ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க. எனக்கு அந்த டெக்னாலஜியோட பேர் தெரியல.
ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு உள்ள எதுவும் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் அந்த மாஸ்க் மேன் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிடையவே கிடையாது, நான் வந்து இந்த இடத்துல எண்பது பணங்களை புதைச்சு நீங்க தோண்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, நான் அப்புறம் எல்லாத்தையும் வச்சு தோண்டி கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு அடி ஆழம் இருபத்தி ரெண்டு அடி அகலத்துக்கு தோண்டி பார்த்தா ஃபைனலா ஒரு மிகப்பெரிய உண்மை வந்து நமக்கு அதுக்குள்ள இருந்து கிடைச்சது. என்ன அப்படின்னா, உள்ள ஒரு மீன் முள்ளு கூட கிடைக்கல அப்படின்றது தான் அந்த உண்மை. ஆனா வேற ஒரு காமெடி நடந்திருக்கு. என்ன தெரியுமா நடந்திருக்கு? தோண்டும் போது அடியில இருந்து நீர் நீர் ஊற்று கிடைச்சி இப்ப இப்ப வேணும்னா இந்த இடத்துல நம்ம கிணறு தோண்டிக்கலாம்.
நெக்ஸ்ட்,
அப்படி அங்க வந்த பெண்கள்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஷாப்பிங் போனப்ப அனன்யா அப்படிங்கிற பொண்ணு மட்டும் நீங்க போங்க, நான் வரல, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நேரம் ஆகியுமே அனன்யா மட்டும் ரூமுக்கு ரிட்டர்ன் ஆகாம இருந்ததுதான். உடனடியா அக்கம் பக்கம் எல்லா இடங்களையுமே தேடி பாக்குறாங்க. ஆனா எங்க தேடியுமே அனன்யா கிடைக்கவே இல்லை. ஸோ இப்ப என்ன செய்யறது அப்படின்னு புரியாத அனன்யாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க எல்லாருமே அவங்கவுங்க ஊருக்கு திரும்புறாங்க. ஸோ உடனே போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா போலீஸ் என்ன டைலாக் சொல்லும் அப்படின்னு நம்மளுடைய எஸ்டிஏ எல்லாருக்குமே அத்துப்படியா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். எங்க என் கூட சேர்ந்து கோரஸ சொல்றீங்களா? எஸ், அதே சேம் டைலாக் தான். உன் பொண்ணு எவன் கூடயாவது ஓடி போயிருப்பா, கொஞ்ச நாள் சுத்திட்டு அவளே வந்துருவா அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தி திருப்பி அனுப்பியிருக்காங்க.
அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட மம்மிய
சுஜாதாவை கடத்திட்டு போய் ஒரு குடோன்ல அடைச்சி வச்சு அவங்களுடைய தலையிலேயே கொடூரமா தாக்கியிருக்கானுங்க.
இதெல்லாம் எவ்வளவு கொடூரம் சா அப்படின்னு நினைச்சா அதான் இல்ல, அந்த மம்மிக்கு பொண்ணே இல்ல. இந்த ஒட்டுமொத்த கதையுமே போலியா உருவாக்குன ஒரு கதை தான். இதை நான் சொல்லல, அந்த மம்மியே நியூஸ் சேனல்ல உட்கார்ந்து நான் செஞ்சது தப்பு தான், எனக்கு பொண்ணே கிடையாது, என்னோட சொத்துக்களை காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு சில பேரோட மிரட்டலுக்காகவும் தான் நான் இந்த மாதிரியான பொய்யான தகவலை சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தெல்ல தெளிவா வீடியோல பேசியிருக்காங்க.
ಅನನ್ಯ ಭಟ್ ನಿಮ್ಮ ಮಗಳು ಅನ್ನೋ ಕತೆ ಸತ್ಯನಾ ಸುಳ್ಳ?
ಸುಳ್ಳು.
ಅನನ್ಯ ಭಟ್ ಅನ್ನೋ ಮಗಳೇ ಇರಲಿಲ್ಲ ನಿಮಗೆ? ಯಾಕಮ್ಮ ಸುಳ್ಳು ಹೇಳಿದ್ರಿ?
ಕೆಲವರು ವ್ಯಕ್ತಿಗಳು ಹೇಳು ಅಂತ ಹೇಳಿದರು, ಹಾಗಾಗಿ ನಾನು ಅದನ್ನು ಹೇಳಬೇಕಾಗಿದ್ದ ಪರಿಸ್ಥಿತಿ ಬಂತು. ಆಸ್ತಿಯ ಇದಕ್ಕೋಸ್ಕರ ಈ ವಿಚಾರವನ್ನು ಹೇಳಿ ಅಂತ ಹೇಳಿದರು, ಅದಕ್ಕೆ ಹೇಳಿದೆ ನಾನು.
ನೀವು ಫೋಟೋ ರಿಲೀಸ್ ಮಾಡಿದ್ದು ಅನನ್ಯ ಭಟ್ ಅಂತ ಎಲ್ಲ ಫೇಕ್?
ಫೇಕು. ಹೌದು, ಅದೆಲ್ಲ ಫೇಕೆ, ಅದು ಫೇಕೆ, ಅದು ಅದು ಗ್ಯಾರಂಟಿ, ಅದು ಫೇಕೆ.
இது மட்டும் இல்ல, நம்ம பாலிடாக்ஸ் விக்கிபுரம் போய் அங்கே ஒரு சில வீடியோ கிளிப் எடுத்தார் இல்லையா, அங்கே போய் விசாரணை பண்ணியிருப்பார்ல இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ கிளிப் நான் போட்டு வரேன் பாருங்க.
ஸோ கைஸ், இந்த பின்னாடி தெரியுற அந்த பாலத்துக்கு அந்த பக்கம் காடு மாதிரி ஒரு ஏரியா தெரியுதுல்ல, அந்த ஏரியா தான் அந்த பரியல் சைட்டுன்னு சொன்ன சொல்லக்கூடிய ஏரியாக்கெல்லாம் இருக்கக்கூடிய இடம்.
അവിടെ ഹോട്ടൽ നടത്തിയതായിരുന്നു. അല്ലല്ല, ഞാൻ നമ്മൾ തമ്മിൽ നാട്ടുകാർ തമ്മിൽ ഏഹ്
கிட்டத்தட்ட ஒரு பரியல் சைட் நம்பர் பதிமூணு, பத்து, எட்டு, ஏழு, ஒன்று, ரெண்டு, மூணு இந்த மாதிரியான பரியல் சைட்ல அங்கே தான் இருக்குது.
അല്ല, ഞാൻ പറയുന്നത് കേക്ക്, ഞങ്ങൾ പിടിച്ചു കൊടുത്തിട്ടുണ്ട് ആളെ. ഏഹ് ഞങ്ങൾ പിടിച്ചോണ്ട് കൊടുത്തിട്ടുണ്ട്.
அந்த சைட்ல இருந்து நேர் ஆப்போசிட்ல கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா செயல்படக்கூடிய ஒரு மளிகை கடை தான் இது.
ഇതേ അന്ന് കൊന്ന അതേ ആളെ ഞങ്ങൾ പിടിച്ചു കൊടുത്തിട്ടുണ്ട്.
இந்த மளிகை கடையில இவங்க ஒரு பொண்ணு இவங்க. ஸோ இவங்க என்ன ஃபீல் பண்றாங்க அப்படின்றத பத்தி அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
എനിക്കറിയാം.
ಇಲ್ಲ, ನಾವಿಲ್ಲಿ ಎಂಟು ವರ್ಷ ಆಯ್ತಲ್ಲ ಅಂಗಡಿ ಮಾಡಿ. ಆದ್ರೆ ನಮ್ಗೆ ಅದ್ರ ಬಗ್ಗೆ ಎಲ್ಲ ಏನು ಗೊತ್ತಿಲ್ಲ. ಇಷ್ಟು ತನಕ ನಾವು ಯಾರು ಹೇಳಿದ್ದು ಕೇಳಲಿಲ್ಲ. ಅಲ್ಲ, ನಮ್ಮ ಅಪ್ಪ ಅಮ್ಮ ಇಲ್ಲೇ ಕೆಲಸ ಮಾಡಿದ್ದು, ನಮ್ಮಲ್ಲಿ ನಾವು ಇಲ್ಲೇ ಇದ್ದದ್ದು. ಆದ್ರೆ ನಮ್ಗೆ ಇದು ಇಷ್ಟು ತನಕ ಅದ್ರ ಬಗ್ಗೆ ಏನು ಮಾಹಿತಿ ಯಾರು ಹೇಳಿಲ್ಲ, ನಮ್ಗೆ ಗೊತ್ತೇ ಇಲ್ಲ ಅದ್ರ ಬಗ್ಗೆ. ಎಲ್ಲ ಸುಳ್ಳು ಇದೆಲ್ಲ.
இங்க ஏதாவது சீக்கிரட்டா ஆள் நடமாட்டமா ஏதாவது அவங்க பாத்துருக்காங்க?
ಊರ್ಲಂತ ಗುಟ್ಟುಡು ಬರ್ತದಲ್ಲ ದೇವಸ್ಥಾನ ದಾಳ.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ, ಆ ಥರ ಘಟನೆ ಇಲ್ಲಿ ಯಾವ್ದು ಆಗಿಲ್ಲ. ನಮಗೆ ತಿಳಿದ ಮಟ್ಟಿಗೆ ಯಾವ್ದು ಆಗಿಲ್ಲ ಇಷ್ಟು ತನಕ.
இப்படி எந்த ஒரு சம்பவமுமே நடக்கல அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே உள்ள மக்கள் எல்லாமே சொல்றாங்க. இது எல்லாமே கட்டுக்கதை தான் அப்படிங்கிறது தெரியாமலே நம்மளுடைய நம்பிக்கை நட்சத்திரங்க எல்லாமே சேர்ந்து ஒட்டு மொத்தமா ஒரு வீடியோவை போட்டு உருட்டி விட்டாங்க. சரி, ஏதோ அப்போ கேஸ் ஸ்டடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நியூஸ் சேனலும் அங்கிருந்து கிடைக்கப்பட்ட தகவலையும் வச்சு அவங்க வந்து இந்த வீடியோவை தயார் பண்ணி சரி இப்படிலாம் நடந்ததை அவங்க சொல்ல ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல அதெல்லாம் ஆதாரமாக திரட்டி வீடியோ போட்டுட்டாங்க. நான் ஏற்றுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கேஸ் எல்லாம் முடிஞ்சு இது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்லையும் சரி கோர்ட்டுலையும் சரி நிரூபணம் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் அறிக்கையா வெளியிட்டுட்டாங்க. இதுக்கப்புறமும் நம்ம உருட்டு மன்னர்கள் ஏன் நாங்க பண்ண வீடியோ அந்த நேரத்துல கேஸ் ஸ்டடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொன்னாங்க, ஆனா இப்போ உண்மை வெளி வந்துருச்சு, இதை என்னோட மக்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவன் கூட ஏன் வீடியோ போடல? ஏன்னா இவனுங்களுக்கு நம்ம இந்து மதத்தை அழிச்சே ஆகணும். அந்த இந்து மதத்துக்கு ஏதாச்சும் குறை சொல்றபடி என்ன மாதிரியான நியூஸ் நடக்குதோ அதை மட்டும்தான் நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு அலையிற வரையிலும் நீங்கள் உண்மையிலுமே சொல்கிறேன், மக்களுக்கு சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே அது உண்மையாகாது. ஆனாலும் கூட உங்களை மாதிரியான ஆட்களை தான் மக்கள் நம்புறாங்கன்னா பரவாயில்ல, உண்மை அவ்வளோ சீக்கிரமா அழியாது. உண்மை மெல்ல மெல்லத்தான் மக்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இந்த வீடியோவும் மெல்ல மெல்ல மக்களுக்கு சென்றடையும் அப்படிங்கிற நம்பிக்கையில் உண்மையான சம்பவங்களை மட்டும், உண்மையான விடயங்களை மட்டும், உண்மையான வரலாற்றை மட்டும் நம்ம மக்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறத இந்த இடத்துல தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.